அமானா பேங்க் என்றால் ஒரு ஹலாலான பேங்க் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற பேங்க் எல்லாம் ஹராமான பேங்க், ஆனா அமானா பேங்க் தான் ஹலாலான பேங்க் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒண்ணு. முதாரபா என்ற முறையில உங்க பணத்தை நாங்க வியாபாரத்துல போட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் லாபம் தருவோம் அப்படின்றாங்க. ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் தியாகத்தின் உச்சத்தை உணரக்கூடிய ஒரு அமலாகத்தான் இந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகளை இந்த இஸ்லாமிய சமூகம் பார்க்கிறது. இதை ஒரு வியாபாரமாக முஸ்லிம் சமூகம் பார்க்கவே இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மாபாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய மக்களுக்கு இலங்கையுடைய ஹஜ் கமிட்டியும் முஸ்லீம் கலாச்சார திணைக்களமும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன அறிவிப்பு அப்படின்னு சொன்னா, நீங்க வரக்கூடிய வருடம் ஹஜ்ஜிக்கு போவதாக இருந்தால் இந்த வருடம் இந்த மாதம் வரக்கூடிய 20ஆம் திகதி அமானா பேங்க்ல 7.5 லட்சம் ரூபா பணத்தை நீங்க டெபாசிட் பண்ணணும். எப்படி டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, my Hajj plan அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. அந்த அக்கௌண்ட்ல நீங்க அடுத்த வருஷம் ஹஜ்ஜிக்கு போறதா இருந்தா இந்த வருஷம் என்ன செய்யணும், 7.5 லட்சம் ரூபா நீங்க டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி நீங்க டெபாசிட் பண்ணா உங்களுக்கு அதன் மூலமாக லாபம் கிடைக்கும் என்று சில அறிவிப்புகளை வெளியிட்டு, இப்படி டெபாசிட் பண்ணாதவர்களுக்கு ஹஜ் கமிட்டியின் மூலமாக ஹஜ்ஜிக்கு போகவும் முடியாது அப்படின்னு என்னன்னா, கட்டாயம் நீங்க விரும்பியோ விரும்பலையோ உங்களுடைய அக்கௌண்ட்ல 7.5 லட்சம் ரூபாய் பணத்தை நீங்க வைப்பிலிட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அமானா பேங்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் எப்படி தெரியுமா நினைச்சுக்கிட்டு இருக்குது, அமானா பேங்க் என்றால் ஒரு ஹலாலான பேங்க் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற பேங்க் எல்லாம் ஹராமான பேங்க், ஆனா அமானா பேங்க் தான் ஹலாலான பேங்க் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒண்ணு. ரெண்டாவது, அமானா வங்கி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க 7.5 லட்சம் ரூபாய் டெபாசிட் வச்சீங்கன்னா நாங்க உங்களுக்கு என்ன செய்வோம், இந்த முதாரபா என்ற முறையில உங்க பணத்தை நாங்க வியாபாரத்துல போட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் லாபம் தருவோம் அப்படின்றாங்க. ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் இறையச்சத்தின் உச்சத்தை தொடக்கூடிய, தியாகத்தின் உச்சத்தை உணரக்கூடிய ஒரு அமலாகத்தான் இந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகளை இந்த இஸ்லாமிய சமூகம் பார்க்கிறது. இதை ஒரு வியாபாரமாக முஸ்லிம் சமூகம் பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த ஹஜ்ஜுடைய கிரிகையையே ஒரு வியாபாரமாக மாத்தி, இன்னும் சொல்ல போனால் அதை வட்டியோடு சம்மந்தப்படுத்தி, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இறையச்சத்தோடு ஹஜ்ஜிக்கு போகணும் ஒருத்தன் நினைக்கிறான். அப்படி நினைக்கிறவனை கூட நீ எல்லாம் அப்படி இறையச்சத்தோடு முழுமையான இறையச்சத்தோட ஹஜ்ஜி செஞ்சிடக்கூடாது, நீனும் வட்டிக்கு விழத்தான் வேணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு காரியமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏனமோ அமானா பேங்க் என்று சொல்வது வட்டி சம்பந்தப்படாத பேங்க் போன்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற பேங்குகளோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் அமானா பேங்குடைய வட்டி வீதம் கூடுதலாகத்தான் இருக்கும். இந்த முஷாரகா என்ற பெயரில், முதாரபா என்ற பெயரில், இப்படி பலதரப்பட்ட அரபு பெயர்களை வைத்து இவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் முழுக்க முழுக்க ஏனைய பினான்ஸ் கம்பெனிகளை விட, ஏனைய பேங்குகளை விட வட்டி வீதம் கூடுதலாக கறக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் வட்டியோடு சம்பந்தப்படாத முஸ்லிம்களை கூட வட்டிக்குள் விழ வைத்த பெருமை இந்த அமானா பேங்குக்கும் அது ஹலால் என்ற ஃபத்வா கொடுத்த ஜம்மியத்துல் உலமாவுக்கு தான் சேரும். அன்னைக்கு ஒரு வாகனத்தை வாங்குறீங்கன்னு வைங்களேன், வாகனத்தை வாங்குறீங்கன்னா மற்ற இடங்கள்ல போயிட்டு வாங்கும் போது நான் பினான்ஸ் போட்டு வாங்குறேன் பேர்ல என்ன செஞ்சிருவீங்க? பினான்ஸ்ல போடுவீங்க, வாங்குவீங்க, மாசம் மாசம் ஒரு தொகையை கட்டிட்டு போவீங்க. கட்ட முடியாட்டி வண்டியை தூக்கிடுவான். இதே வேலையை தான் அமானா பேங்க்ல செய்யறாங்க. நீங்க வாகனத்தை வாங்கும் போது சொல்லுவாங்க, நீங்க பினான்ஸுக்கு வாங்கல, நாங்க வாகனத்தை வாங்கி உங்களுக்கு வாடகை கொடுக்குறோம். சரிடாப்பா, எனக்கு வாடகை கட்ட முடியல, நீ வாகனத்தை எடுத்துக்குவே, நீ தானே சொந்தக்காரன் அப்படின்னு எடுத்துக்குவானா? எடுத்துக்க மாட்டார்கள். மற்ற பேங்குல, மற்ற பினான்ஸ் கம்பெனில என்ன வேலையை செய்யறாங்களோ அதே வேலையை தான் இவங்க செய்யறாங்க. அதே மாதிரி அக்கௌண்ட்டுக்கு காசு போட்டா அந்த காசை வச்சுக்கிட்டு நாங்க வியாபாரத்தில் முதலீடு பண்ணுகிறோம். இப்ப மற்ற பேங்க்ல சொல்றானே, நாங்க பிசினஸ்ல போடுறோம், ஷேர் மார்க்கெட்ல போடுறோம், போட்டு எவ்வளவு லாபம் வருதோ அந்த லாபத்துல இத்தனை வீதத்தை உங்களுக்கு தர்றோம்னு தர்றாங்க. இதே வேலையை தான் அமானா பேங்க்ல செய்றாங்க. நாங்க முலாரபா சிஸ்டத்தில் நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், நீங்க ரப்புல் மால், நீங்க பணத்துக்கு உரிமையாளர், உங்களுக்கு நாங்க என்ன செய்வோம்? லாபத்துல ஒரு பங்கை தருவோம். அப்ப லாபம்னாக்க நஷ்டமே வராதா? வியாபாரம் என்றால் லாபம் நஷ்டம் ரெண்டுமே இருக்கணும். நான் ஒருத்தருக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு மாசம் மாசம் எனக்கு 50,000 ரூபாய் தாண்டு சொல்றதும், பேங்க்ல 7.5 லட்ச ரூபாய் வச்சுட்டு மாசம் மாசம் 10,000 ரூபாய் வாங்குறதும் ரெண்டுமே ஒண்ணுதான், வட்டி தான். வியாபாரம் என்று சொன்னால் லாபமும் இருக்கணும், நஷ்டமும் இருக்கணும். ஆனா அமானா பேங்க் மட்டுமல்ல, இன்னைக்கு எந்த பேங்க்ல போயிட்டு நீங்க காசு டெபாசிட் பண்ணாலும் லாபம் மட்டும்தான் தருவாங்க, உங்களுக்கு நஷ்டத்தை காட்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்துல நம்முடைய பணத்தை எதுல முதலீடு பண்றாங்க நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இவன் ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணாலும் கூட அது எந்த கம்பெனி முதலீடு பண்ணிருக்கிற, அது ஹலாலானதா, அது ஹராமானதா, வருமானம் சரியான முறையில் தான் வந்திருக்கிறதா அல்லது தவறான முறையில் வந்திருக்கிறதா, இதெல்லாம் எனக்கு தெரியணுமா இல்லையா? இதை எதையுமே தெளிவுபடுத்த மாட்டார்கள். அப்ப ஏனைய வங்கிகளை போன்று ஒரு வட்டி தரக்கூடிய வங்கி தான் அமானா வங்கி என்று சொல்வது. அப்ப இந்த பேங்க்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, முஸ்லீம் பேர்ல இருக்கக்கூடிய பேங்க்ல போயிட்டு நீங்க காசை கொடுத்து வட்டி வாங்கலாம். இதே முஸ்லீம் அல்லாதவருடைய பேங்க்ல போட்டு வட்டி வாங்கக்கூடாது இப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஃபத்வாவை தான் இன்னைக்கு கொடுத்து ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய மக்களை வட்டியிலே விள வைக்கக்கூடிய பாவமான காரியத்தை, அல்லாஹ்வோடு யுத்தம் செய்யக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடிய தூண்டக்கூடிய ஒரு வேலையை முஸ்லிம் கலாச்சார திணைக்களமும் ஹஜ் கமிட்டியும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்க, அதே போன்று முஸ்லிம்களுடைய இரையச்சத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயல் என்பதை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்வதோடு.